நல்ல வழக்கங்கள் ஆமிக்காரன் அடிச்சு.
பல்லெல்லாம் கொட்டினது ஆமிக்காரன் அடிச்சது எனக்கு தெரியும்.
இந்த இப்போ பன்னெண்டு பிள்ளைகளையும் வளர்க்கலாம். இப்போ ரெண்டு வச்சிருக்கல அதில்.
இந்த கோட் ஷூட்டை யாரோ மாட்டி விட்டுட்டானுங்க.
சரியா சொன்னீங்க.
லவ் மேரேஜ் தானே?
இல்லை,
அப்பட்ட பல்லங்க முளைக்கல குழந்தை.
எங்களையும் முளைக்க இல்லை.
ஒட்டுமொத்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்சதுன்னா யாரு? அவ்வளவுதான் சார், இவ்வளவுதான் சொன்னது. டேய் வாங்கடா, டேய் அங்கேயே நிக்கிறேன், இங்க வாங்க. மிக்கி மிக்கி நாங்க கொடுத்துட்டு ஆடுவோமா? கொடுத்துட்டு ஆடுவோம். என்ன ரொம்ப கழிச்சிருப்பாங்க, எல்லாம் ரெடி ஆகுவா? இந்த வடிவான சல்வார் வடிவான உடுப்பு போட்டு எல்லாரும் ரெடி ஆகணும். ஆறு ஆறு வடிவான சல்வார் போட்டீங்க அதெல்லாம் ஆடணும். ஓகே ரைட். வணக்கம், உங்களுக்கு தான் வணக்கம். ஓ என்ன மறந்துட்டீங்களா? ஆ ரைட், மறக்காடு சரி. மிக்கி நாங்க கொடுத்துட்டு ஆடுவோமா? ரொம்ப நேரம் அவங்க மேல கூடாதான். மேல வா, மேல வா. சரி அம்மா அப்பா வணக்கம். இது என்ன கூப்பிடாப்பா அது? சரி அப்பாக்கு என்ன பேர்?
ராமகிருஷ்ணமூர்த்தி.
ராமகிருஷ்ணமூர்த்தி. என்ன ஒரு மனசாட்சி வேணாமா உங்களுக்கு?
அது நாங்கள் ஒன்றும் செய்யலை. அப்புறம் எல்லா கடவுளையும் முள்ளுக்கு வச்சிருக்காரு.
எல்லா கடவுளும் வைக்கிறது நியாயம் தானப்பா. இப்ப ராமர்ன்றது ஒரு கடவுள், கிருஷ்ணன்றது ஒரு கடவுள், ஒவ்வொரு அவதாரம் இல்லையா?
ஆனால் கடுமையாக வச்சுக்கணும், கடுமையாக வச்சுக்கணும்.
மூர்த்தி என்றதும் ஒரு கடவுள். இப்படி மூன்று கடவுளே ஒண்டா வச்சா எத்தனை பிள்ளைகள் மொத்தம்?
எங்களில் பன்னெண்டு பேர்,
உங்கள பன்னெண்டு பேர். உங்களுக்கு எத்தனை பேர்?
எங்களுக்கு ஆறு பேர், ஏழு பேர்.
ஆறு பேர். என்னப்பா ஒருத்தனை மறந்துட்டியா?
அது அந்த கணக்கு சிரிப்பாயிடுச்சு,
ஸ்லிப் ஆயிடுச்சு வாழ்க்கையில. ஸ்லிப் ஆயித்தானே அம்மா காட்டினீங்க.
சந்தோஷத்தில் சிரிப்பாயிடுச்சு.
சரி இப்ப இன்னைக்கு என்ன விசேஷம் அப்பாவுக்கும் அம்மாக்கும்?
இன்றைக்கு வந்து பிறந்த நாள்.
அவாண்ட பிறந்த நாள். அப்ப நீங்களே என் காலத்துல மாலை அணிக்கிறீர்கள்.
எந்த இந்த இருபத்தி அஞ்சு தேதி இன்னொரு கொஞ்ச நாள் கிடக்கு. ஒரு கொஞ்சம் ரெண்டு அஞ்சு
ஓகே, அப்ப கிட்ட கிட்ட கொண்டாடுறீங்க அப்படியே. அப்ப எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்க, இனிமேல் மாப்பிள்ளை பொம்பளை பாக்கைகள்ல ஒரே டேட் பாருங்க, சோழி ஒரு நாள்லயே நாங்கள் பிறந்த நாளை முடிச்சிருவோம். சரியா? ரைட். இந்த நீங்க கிட்ட வரணுமா? தெரியாது உங்களுக்கு. ரைட், சரி. இப்ப என்னன்னு சொன்னால் உங்களுக்கு இன்றைக்கு அம்மாவுக்கு பிறந்த நாள், அப்பாவுக்கு பிறந்த நாள் வருது. இப்ப ஒரே நாள்ல கொண்டாடணும் மட்டபடியால எங்களையும் வர சொன்ன வேணும். என்னால் அப்பா ஒரு நடன கலைஞரா? அப்படியேப்பா நல்லா ஆடுவீங்களா? சரியா? அதே மாதிரி அம்மா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நகைச்சுவை பண்ணுவாங்க நல்லா. அப்படியாம்மா நல்லா காமெடி பண்ணுவீங்களா? கேள்விப்பட்டேன் இல்லையா?
சிரிப்பா
சிரிப்பா. நகைச்சுவை பண்ண மாட்டா, நகைச்சுவை பண்ணா சிரிப்பா. அந்த சிரிப்பிலேயே மயங்க நீங்கள்
இருக்கலாம்.
இருக்கலாம். அப்பப்பா சிரிக்கிற சரி, பல்லு கிடக்கு,
அவங்க
அவாக்கு இருக்கு, அவாக்கு இருக்குன்றது தெரியுது. அப்பட்டமா அப்பட்ட பல்லுங்க முளைக்கல் குழந்தைன்னு
எங்களை இன்னும் முளைக்க இல்லை. முளைக்கணும்னு சொல்லி பார்த்தோம்.
சொல்லினோம். ஆனா இந்த குழந்தைக்கு இவ்வளவு பெரிய மீச. ஆ சரியா, ஒரு வயசு போனா அந்த பல்லெல்லாம் இல்லைன்னு தான் அழகா இருக்கு. அப்ப ரொம்ப அழகா இருக்கீங்க.
இதுவும் வெள்ளையா இருந்தால் இன்னும் அழகு.
என்ன சூப்பர், அதால அஜித் மாதிரி இருக்கு.
ஆமாம்,
ஆமா, கொஞ்சம் கலர் தான் கம்மி, மத்தபடி ஓகே.
கலர் அடிச்சிருக்கலாம் கொஞ்சம் அப்புறம் நேரம் போச்சு.
சரி அம்மா, உங்களோட பர்த்டே தானே, அப்பாக்கு என்ன நாள் கிடக்கு. ஆனா அப்பா தானே கதைக்கிற, நீங்க கதைக்கிறீங்களே.
சிரிப்பா
சிரிப்பான்றது தெரியுது அப்போதைக்கு. சிரிப்பா சிரிப்பான்னு நீங்க விடுறீங்க இல்ல கதைக்கிறதுக்கு அம்மாவை.
கதைங்க கதைங்க கதைங்க
அம்மாக்கு என்ன பேர்?
ஸ்ரீ பவானி.
ஸ்ரீ பவானி. சரி, நல்ல பேர். பவானி ஈஸ்வரியா? வெறும் பவானி.
ஸ்ரீ பவானி.
அது சரியன்றது முன்னுக்குள்ள வருது. அங்காள எங்கால பவானி எங்கால அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
சரி ஓகே. அப்ப அம்மாக்கு இன்னைக்கு என்ன நடந்தது? வேற என்ன நடந்தது இன்னைக்கு? கேக் எல்லாம் வெட்டி இருக்கு. வேற வந்ததா இன்னைக்கு? வேற வந்ததா?
இது தான் கேக் வரும்.
இதுதான் வந்தது. அப்ப என்ன சாப்பாடு இன்னைக்கு?
இன்றைக்கு சாப்பாடு நூடுல்ஸ், கொத்து ரொட்டி.
ஆர் சமையல் அப்ப இன்னைக்கு?
சமையல் ஆக்க சமை
ஆக்கள் எனக்கு அதெல்லாம் பிடிக்காதம்மா, எனக்கு உண்ட கையால உண்ட பிறந்த நாளா நீ சமைச்சுதான் சாப்பிடணும். ஓமா
ஓ, சமைச்சு.
சமைத்தாரீங்க. நாளைக்கெல்லாம் வர முடியும். நான் என்னைக்கு படுக்க போறேன்? என்ன இரவு படுக்கிறேன். இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு சமையல் செஞ்சான். சரியா?
ஆ.
ஓ சரி, நான் சும்மா கேட்டேன். ரைட். அப்ப இந்த பிறந்த நாள்ல பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாக முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மாக்கும் அப்பாக்கும். ரெண்டு பேருமே அழகான ஜோடி. ஒரு விஷயம் சொல்ல வேணும், லவ் மேரேஜ் தானே?
இல்லை இல்லை
சரி, ஒரு இங்காலையும் கவர்மெண்ட் வாரம் இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு காட்டல வேணும். சரி சொல்லுங்க, லவ் மேரேஜ் ரெண்டு பேரும்
இல்லை, உறவு
உறவு மச்சாளா? இப்ப நாங்கள் வந்து இந்த பழக்குடையை கொடுத்துருவோம் ஃபர்ஸ்டுக்கு. சரி, ஏனால் பழங்கள் தான் ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தையும் அழகையும் பாதுகாக்கக்கூடியது. பெரிய மைக் வருதா? இல்ல உங்களுடைய விட என்ன பெரிய மைக், ஆனா சவுண்ட் உங்களை கூட நினைக்கிறேன்.
சவுண்டு கொஞ்சம் கூடவா இருக்கு.
கேட்க இல்லையா? டேய் என்னடா மனசாட்சி இல்லாம இல்லையா? பக்கத்துல இருக்கீங்க. ஓகே, எங்க அப்புறம் காணுது?
இருக்கிறது நான் மறையலாம்.
அன்பு இல்லை.
அப்பா நீ கேப்ல கிடா விட்டுரு, ஒழுங்கா பக்கத்துல இருந்துருங்க. சரி ஓகே. எங்கட தம்பி குட்டி பழக்கூட கொடுத்தாச்சா? பழக்கூட எங்க? ஆ கொடுங்க பழக்கூடைய. அப்பா வேணுங்க, அம்மா பாரம் தூக்க மாட்டா. சரி ஆ ரெண்டு பேரும் சேர்த்து வேணுங்க. ஆ பாத்தீங்களா? இங்கே வைங்க வா, இங்க முன்னுக்கு வைங்க, இங்கே வைங்க, இங்கே வைங்க, கீழே வைங்க. ரைட். அப்ப நிறைய பழங்கள் இருக்கு அப்பாச்சி அதுல. சரியா? எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு மாம்பழம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும் பல்லில் தானே? ஆ மாம்பழங்கள் ஏதாவது சொத்தான பழங்கள் சாப்பிடலாம், மிச்ச பழங்கள் அம்மா சாப்பிடட்டும். ஏன்னாம்மா அப்ப ரெண்டு பேரும் பழங்கள் சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்க வேணும். ஏன்னா நீண்ட காலம் உயிர் வாழ வேணும். சரியா? நிறைய பேர பிள்ளைகள், பூட்ட பிள்ளைகள் அப்படியெல்லாம் நிறைய காண வேணும். எங்கிட்ட அம்மம்மா வந்துட்டு கண்டுட்டா. இப்ப இன்னொரு பிள்ளை என்ன வந்து அப்பப்பான்னு கூப்பிடுது. எனக்கு கவலையா இருக்கு. ஏன்னா நான் என்ன கல்யாணம் முடிச்ச பிள்ளை புரியல, இன்னொரு பிள்ளை வந்து என்ன வந்து அப்பப்பான்னு கூப்பிடு, எனக்கு எவ்வளவு கவலையா இருக்கும். அந்த மாதிரி நிறைய உறவுகளை காண வேணும். என்ன ஏன்னா அப்படித்தானே?
உண்மைதான்.
ஆ நிறைய தலைமுறைகளை காண வேணும். ரைட். அப்ப அப்பாவுக்கு எத்தனை வயசு ஆகுது, அம்மாவுக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு அறுபத்தெட்டு.
அறுபத்தெட்டு.
ஆ, இந்த இருபத்தஞ்சாம் எனக்கு அவருக்கு அறுபத்தி நாலு.
அம்மாக்கு
அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலு. அப்ப நாலு வயசு கேப்ல கல்யாணம் கட்டுக்கிறீங்க. சரி இருக்கட்டும், தம்பி குட்டி இழுக்க கூடாதா? மாமா விட்டுருவோம், கை விட்டுருவோம். சரி ஓகே ரைட். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் ஓகே இதை கொடுங்க, அப்படி கொடுத்துருங்க. ரைட். இது வந்து யாருக்கு போகுதுன்னு சொன்னால் மாப்பிள்ளைக்கு போக போகுது. மாப்பிள்ளை வேணுங்க, மாப்பிள்ளை வேணுங்க. ரைட். சரி மாப்பிள்ளை என்னவா இருக்கு கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
கேட்டு
ஷர்ட்டு வேற
தரம்.
சரமா இருக்குமா? உடைச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க பாப்போம். என்னப்பா பாப்போம். பாத்தீங்களா? ஷேட் அண்ட் சரம். எனக்கு இப்ப கற்பனை வருது, அப்பா வெள்ளை சேட்டிலையும் வெள்ளை சரத்திலையும் ரொம்ப அழகா இருப்பார். இந்த கோட் ஷூட்டை யாரோ மாட்டி விட்டுட்டானுங்க.
சரியா சொன்னீங்க.
யாரு மாட்டி விட்டு அழகு பார்த்தது? யாரு?
மகன்.
மகனா? சரி, அது ஒருத்தர் ஆசை தானே, அப்பா மாதிரி கோட் ஷூட் போட்டா அப்படி பண்ணி பாக்குறது ஒரு ஆசை இருக்குன்னு தானே. ஆனா எங்களுக்கு எல்லாம் இந்த வேட்டி சரம் தான் சரி. அதுவும் இரவுல போனா அப்பா ஒரு சரம் காணும். சரி, அதுதானே சொர்க்கம் என்ன? ஓ நான்லாம் சின்ன வயசுல அம்மா அந்த சோட்டி தான் போட்டு படுப்பேன், அவ்வளோ காதோட்டமா இருக்கு. சரியா? இதெல்லாம் எவ்வளவு புழுக்கமா இருக்கு என்ன? சரி ஓகே. அப்ப ஷர்ட் சரம் பிடிச்சிருக்கா அப்பாவுக்கு? சரி, அப்பாவுக்கு வந்தாச்சு. அடுத்தது யாரு கொடுப்போம்? அடுத்தது அம்மாவுக்கு தானே கொடுப்போமா? சரி அம்மா கொடுத்துருங்க. சரி அம்மா வாங்கி பாருங்க. இன்னைக்கு என்ன அண்டைக்கு யாரோ ஒரு பிள்ளைக்கு முட்டுக்கால் எல்லாம் கொடுத்தீர்கள்? அண்டை கணே அம்மா ஒரு பிள்ளைக்கு பிறந்தனா முட்டுக்கால் இருந்தெல்லாம் கொடுக்குறானவன் உனக்கு ஒன்று ஒன்றா பாத்தி அம்மா. சரியா? ஆ திருப்பி கொடுங்க.
குடுக்க வச்சிருவோம் நாங்க. ரைட், அம்மா என்னவா இருக்கும்?
சாரி மாதிரி இருக்கு.
சாரி மாதிரி இருக்கா? சாரி தானா?
சாரி தான்.
சாரி மாதிரி தான் இருக்கா? வருதா இல்லையே? உடைச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க.
சாரி இல்லாட்டி கவுனா இருக்கு. கவுனா இருக்கு.
கவுனா இருக்குமா? இவ்வளவு மொத்தமா இருக்கும் கவுன். ஒருவேளை பாட்டி புற கொடுத்துருப்பாங்களோ? அப்பா கோட் போட்டிருக்காரு, அம்மா ஒருக்கா பாட்டி புற போட்டு பாப்பாண்டு வாய்ப்பு இருக்கா? இல்ல. உடைச்சு பாருங்க, உடைச்சு பாருங்க.
அப்படி கூடாது.
சரி, என்னம்மா வந்திருக்கு?
சாரியும் கவுன்.
பாத்தியானே அம்மா, வஞ்சக வைக்காம கொடுத்துருக்காங்க. அதான் நான் அப்பாவுக்கு மட்டும் ஒன்று ரெண்டு, அம்மாவுக்கு மட்டும் ஒன்றா வருது அப்படித்தானே? அதனால அம்மாவுக்கு கவுனும் வந்திருக்கு, சாரியும் வந்திருக்கு. சரியா? இது வந்து இந்த கோயில திருவிழா அது கட்டிட்டு போட்டான். ஓவனே அம்மா, இப்ப இன்றைக்கே திருப்பி கட்ட மாட்டானே. நீ மணமகள் முகூர்த்த புடவைன்னு சொல்லி மாத்துறதா இல்லை தானே? அதில் இருக்கோ மாலையெல்லாம் போட்டிருக்கீங்க இல்ல?
இல்லை இல்லையே,
சரி அப்பா, அந்த முடி வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் கொட்டாம இருக்கிறதுக்கும் ஏதாவது இருக்கா மருந்து? ஏதாவது ஒன்றும் பாவிக்கிறீங்களா?
நான் ஒன்றும் பாதிக்கிறேன்.
பாத்தீங்களோ, ஒன்றும் பாவி காட்டி முடி கிடக்கு. இதுகள் கண்டது கண்டது பாவி தான் முடி ஓடுதுனாப்பா. உண்மையான விஷயம் அது. ரைட், இப்ப பிடிச்சிருக்கா ரெண்டு பேருக்கு உடுப்புகள்?
சந்தோஷம்.
சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஓகே,
ரைட், இந்த புன்னகையை பார்க்க தான் எல்லாம் ஆசைப்படுறாங்க என்ன? ரைட், ஆனா அழகான சிரிப்பை பண்ணி வந்து ஆறு மாதிரி இருக்கு சொல்லாப்பா. சொல்லுங்க அப்பா. நம்பியார் தெரியுமா? நம்பியார் தெரியுமா?
என்ன போலாம் இருக்கு
நம்பியார் கிட்டத்தட்ட நம்பியார் மாதிரி தான் இருக்கீங்க.
இல்லை, அவற்றை வீராப்பு இல்லை,
என்னடா பண்றீங்க? தாத்தாவோட ஓரா ரியாக்ட் பண்றீங்க.
அவற்றை வீராப்பங்கள் இல்லை.
வீராப்பு உங்கள்ட்ட இல்ல. அது எம்ஜிஆர்
எம்ஜிஆர் அவர் ஆக்டர்
ஆக்டர் வேற லெவல். ரைட், சரி, இப்ப இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு. சரி, அதையும் பாப்போம் நாங்க. ரைட், அதை அங்கால வாங்கி வைங்க. ஒரு ஆள். இது வந்து அம்மா கொடுக்க வேண்டியதா? அம்மாக்கு, அம்மாக்கு, அம்மா கொடுங்க. சரி, ரைட். என்னம்மா அது?
எதுவுமே
ஆனா உங்க மூக்குல மூக்கு மின்னியில ஒரு மூக்கு மின்னி இருக்குமோ? வாய்ப்பு இருக்குமாண்ணே? குத்த போறாங்க கூட மூக்கு மின்னி இருக்குமே.
தெரியாதான் இருக்கும்.
சோரா எனக்கு தெரியல மூக்கு மின்னியோ இல்ல அந்த நெத்தி குத்துருவாங்க தெரியுமா? இப்ப நெத்திக்கெல்லாம் குத்துருவாங்க இப்ப நெத்திக்கு சுண்டுக்கு தெரியாது.
ஏதாண்டு ஒன்றா தான் இருக்கும்.
ஏதா ஓ ஏதா ஒன்று தான் இருக்க மாட்டீங்களா? சரி, ஓப்பன் பண்ணி பாப்பா, உடைச்சு பாருங்க. என்னன்னே அம்மா அது பாப்பம்? தோடா? அண்ணே அது மூக்கு மின்னியா? ரெண்டு குத்துறது, ரெண்டு மூக்குலையும் குத்து கொடுத்துருக்காங்கம்மா. வடிவா காட்டுங்க. ஆமாம்மா, அது மூக்கு மின்னி. சரி, ஒரு அழகான தோடு என்ன அப்படித்தானே? ரைட், அப்ப அழகான தோடு அம்மா ஆல்ரெடி போட்ட தோடை எனக்கு திரட்டான் சொன்னாங்க. சீரியஸ்லி அதை என்னட்ட தந்துட்டு உத போட்டுட்டான். சரியா?
இல்லையோ ஓட்டுறே அதுதான் மற்றது மற்றது மற்றது
ஓ ஆ புற விளங்கு அப்பா எனக்கு தெரிஞ்சு நீ ஏமாத்த மாட்டே அப்பா அம்மாவை. சரி, ஓகே. அம்மா பிடிச்சிருக்கா? ரைட், அம்மாவுக்கு வந்தாச்சு. அப்ப அடுத்தது யாருக்கு போகணும்? அப்பாக்கு. ஓகே, அப்பாவுக்கு பாப்போமா? அப்பா ஆர்வமா இருக்கா? அப்பாவுக்கு வந்து சின்ன வயசுல கடுக்கம் குத்துறோம்னு ஆசைப்படுவாங்க எல்லாரும். ஆனா குத்த முடியலையா? அப்பா ஆசைப்பட்டாரு, அவங்களோட அப்பா. சரி, அதனால நாங்க கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்கு கடுக்கம் குத்துறதுக்கு. என்னடா ஹோட் பண்ணுது இந்த கதை பயங்கரமா இருக்கா? சரி அப்பா என்னவா இருக்கு கெஸ் பண்ணுங்க, என்னவா இருக்கும்? ஐடியாவே இல்லையா? யோசிங்கப்பா. அம்மாக்கு தோடு ஓகே சிம்பிளா போயிடுச்சு. அப்பாக்கு என்ன கொடுத்துருப்பாங்க? அருணாக்குடி
கொடி கிடக்கு தானே.
கிடக்கு தெரியல தானே அப்பாஜி. ஒரு வேளை பவுன்ல கொடுத்து விட்டுக்கலாம் இல்லையா?
டீ
இல்லையா? சரி, ஓபன் பண்ணி பாருங்க, ஓபன் பண்ணி பாருங்க. என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை. மோதிரமா? வாவ். சரி, இப்ப நாங்க ரெண்டாம் தேரம் கல்யாணம் பண்ண போறோம். சொல்லுங்க, ரெண்டாம் தேரம் நான் கல்யாணம் பண்ண போறோம். இந்த மோதிரத்தை யார் மாத்த போறாங்கன்னு சொன்னா அம்மா. அவங்கள விட பொருத்தமானார்கள் இல்ல. சரியா? ரைட். அம்மா போடுவோமா மோதிரம்? அப்பாவுக்கு போட்டுடுவோமா? ஓகே, மாட்டிவிடுவோமா அப்போ? ஓகே, எல்லாம் கை தட்டுங்கோ. கை மட்டும்தான் தட்ட சொல்ல, ஓவெல்லாம் நான் போட சொல்லவே இல்லை, எக்ஸ்ட்ராவெல்லாம் செய்யறாங்கப்பா. ரைட், வாவ். சரி, ஓகே, அப்ப பாப்பா மோதிரத்தை ரொம்ப அழகா அளவா இருக்கு என்ன? ஓகே, ஹாப்பியாப்பா?
ஓ நல்லா பிடிக்கும்.
பிடிச்சிருக்கா மோதிரம்? ரைட், நல்லா பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கு, நல்லா பிடிச்சிருக்கு. வாவ். இப்போ என்னன்னா, உங்களுக்கு இந்த ஒட்டுமொத்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்சதுன்னா யாரு? ஒட்டுமொத்த உலகத்திலேயே, அது கடவுளா கூட இருக்கலாம், யாரை சொல்லுவீங்க? சரி, இந்த காதல் என்றைக்கும் இருக்கணும். சரியா? இவ்வளவு வயசாகியும் அந்த அன்பு காதல் இன்னும் குறையல. அதுதான் வாழ்க்கையினுடைய அடிப்படை விஷயமே. ஏன்னா அம்மாச்சி, இதே கேள்விக்கு அம்மாட்ட கேட்டா அம்மா யாரை சொல்லுவீங்க?
இவரை தான் சொன்னேன்.
வாவ். சரியா? இப்ப இருக்கிற இளஞ்சோடிகள் பாருங்க, இது இந்த மாதிரி இருக்கணும். சரியா? அறுபத்தி எட்டு அறுபத்தி நாலு ஆனாலும் இன்னும் அந்த காதல் குறையாம இருக்கு. இந்த காதல் தான் இவ்வளவு அன்புக்கும் காரணம், இன்றைய நாள் நிகழ்ச்சிக்கும் காரணம். சரியா? இந்த காதல் உங்களுடைய ஆயுள் வரைக்கும் இருக்கணும். சரியா? நீங்கள் இந்த அன்புக்கு ஆயுள் கைதியா அடைப்பட்டிருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. வாழ்த்துக்கள். இந்த ஆனந்த கண்ணீரை பார்க்க தான் எல்லாரும் ஆசைப்பட்டது. சரி, ஓகே, ஹாப்பியா ரெண்டு பேருக்கும்? எல்லா பரிசும் பிடிச்சிருக்கா? சரி, முக்கியமான கேள்விக்கு இப்பதான் வாரம். மனசு யோசிக்குது, இவ்வளவு நேரம் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. அப்படியா மாமா? அப்படி யோசிக்கிறீங்களாமா? சரி, ஓகே. யார் கொடுத்தது சொல்லுங்க, யாரு கொடுத்தது?
அது பிள்ளைகள் மருமக்கள்
உங்களுக்கு ஏழு பிள்ளைகள்ன்றீங்களே, ஆ, ஏழு பிள்ளைகள்னு தெரியும், மருமக்கள் இருக்கணும்னு தெரியும்.
எல்லாரும் சேர்ந்து தான் செய்து.
ஆனா கொடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆட்கள். இத்தனைக்கும் அவங்க இல்லை, இங்க இல்லை. சாரி, கொடுத்தவங்க இங்க இல்லை. அப்ப யார சொல்லுவீங்க? இங்க இல்ல அவங்க. ஆமா,
மகனாக இருக்கும்.
மகனா இருக்குமா? எத்தனாவது மகன்?
ரெண்டாவது பவான்.
என்ன பேர்?
பவான்
பவான். அவருடைய பேரும் பவான் மட்டும்தானா, இல்லாட்டி வேற பேர் இருக்கா?
மோகன்தாஸ்.
மோகனதாஸ் பவானா?
நாங்கள் செல்ல செல்லமாக கூப்பிட்றோம் பவான்.
பவன்
செல்லமா கூப்பிடுறீங்க. சரி, எனக்கு ஒரு செல்ல பேர் வைப்பீங்கன்னா என்ன பேர் வைப்பீங்க கேட்டு பாப்போம். இப்ப நான் உங்களோட பேரை ஆண்டிட்டு வைங்களேன், எனக்கு ஒரு செல்ல பேர் வைக்க சொல்லி கேட்கிறேன், என்ன பேர் வைப்பீங்க?
சிரிப்பழகன்.
சிரிப்பழகன். அதான் என்ன மகனுக்கு மட்டும் மெல்லமா செல்லமா ஒரு பேரை வச்சுட்டு லெந்தா வைக்கிறீங்க எனக்கு பேர்.
அதான் இந்த அது இதாக வரணும், சிரிப்பு தான் உங்களை.
சிரிப்பு தான் பிடிச்சிருக்கா? Okay super, thank you.
அதான் அழகு அழகு.
அப்ப அழகன் எப்பவுமே ஏன் அப்புறம் சிரிப்பழகன் அவ்வளவு காரணம் தான் அழகன்
ஆ சிரிப்பழகன் அந்த அந்த சிரிப்பு இருக்கு.
சிரிப்பு இருக்கு. சரி ஓகே. சரி, இப்ப கொடுத்தது உங்களுடைய பவன் கிடையாது, வேற ஆக்கள். வேற யார் சொல்லுவீங்க? யாரோ கூப்பிட்ட மாதிரி யாரு? இல்லப்பா, யாரோ புள்ளி நினைச்சிருக்கிறாங்க. ஊ யாரப்பா
மூத்த மகன் கொடுத்தார்.
மூத்த மகன் கொடுத்துருப்பாரா? சார், இதுல வந்துட்டு மகன்கள் சம்பந்தப்பட இல்லை. ஆமா,
கிறிஸ்டின் பிழைச்சி போச்சு.
கேஸ்டிங் பிழைச்சு போச்சு. ஆனா மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிட்டு அது பிழைக்க பக்காவா இருக்கு. என்ன அம்மா சிரிப்பு? இது எல்லாத்துக்கும் பொருந்துமா? நான் சொன்ன குழுவுக்கும் பொருந்தும், கொடுத்தாக்களுக்கும் பொருந்தும். வட்டிவா கண்டுபிடிங்க. அவங்க ரொம்ப பெரிய ஆட்கள் எல்லாருமே, கொடுத்தவங்களாம் ரொம்ப பெரிய ஆட்கள் உங்களையும் விட. ஆமா,
மருமக்கள்
மருமக்களா? எத்தனை மருமக்களா பாக்கு?
மருமக்கள் நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு. அது நிறையன்னா ஒரு ஆள் நான் சொல்லணும். மருமக்கள்னு போக சொல்லிடாது, பிள்ளைன்னு போக சொல்லிடாது, சொந்தக்காரன்னு போக சொல்லிடாது, யாருன்னு பேர் சொல்லு. இந்த வயசு போன கிழடுகளை கூட்டிருந்து நான் படுறவன். ஆ, அறுபத்தெட்டு வயசு அப்பா ஒளிம்பி நிற்கிறார், அறுபத்தி நாலு வயசு அம்மா ஒளிம்பி நிற்கிறா. இவனுக்கு இப்பதான் பதினெட்டு வயசு. ஓ, ஆனா கிழடுகள் மாதிரி சொல்லுவான் வருத்தம். இடுப்புக்கு நோவுது, முள்ளந்தண்டு வலி, மூட்டு வலி, அஜீரணம், தும்மல், இருமல், காய்ச்சல்.
வே வேலை காணும், வேலை வேலை காணும்.
ஓ, வேறு சில காணாது. இதுக்கு கூட்டதே வர்ற பாடு ஒண்ணுமிடா ஐடியா. ரைட், சொல்லுங்கப்பா யாரு? கொஞ்சம் நேரம் போகுது, அங்க சாப்பாடு கொத்துறாங்க, பசிக்குது. என்ன சொல்லுங்க.
கெஸ் பண்ணலாம் இருக்கு, கெஸ் பண்ணலாம் இருக்கு.
யாரு கெஸ் பண்ணலாம இருக்கு. சரி, இப்ப உங்களை விடுவோம். அம்மா நீங்க சொல்லுங்க. நீ நைஸா அப்பாவை கோத்து விட்டுட்டு பேசாம சிரிச்சுட்டு இருக்கீங்க. அம்மா கெஸ் பண்ணுங்க, யாரா இருக்கு?
சாலினியா மகள்
சாலின்றது யாரு? மகள் எங்க இருக்கா?
பிரான்ஸ்.
பிரான்ஸ்ல இருக்கிறாவே. பெரிய இல்ல பண்டைக்கு என்ன மருமகளுக்கு விசா கிடைக்கல, மகளுக்கு விசா கிடைக்கல. ஏன் அணியம் இப்பயே போனவ?
இப்போ நான் போனவா ஒரு வருஷம்
அப்ப கொஞ்சம் நேரம் ஆகுமே. அடடே, கவலையா கிடக்கு. சரி, அப்ப மகள் இல்ல, வேற
இப்படி சொல்லிக்கணும்னா எல்லாரும் பேரும் வந்துடுவேன். நான் எல்லாரும் கொண்டு அதான்
அதுல கொடுத்தவங்கள பேரை காணல. இன்னும் ஒருவேளை நீங்க சொன்னா நான் ஓவன் மண்டி அடிச்சு போயிருவேன். போனது போனது இவருக்கு அப்படி கை விழுவு
எல்லாம் எல்லாரும் கூடி கூடி கதைச்சபடியாக பிள்ளைகள் யாரும் எல்லாம்
எல்லாம் சேர்ந்து தான் செய்திருப்பேன்.
எல்லாம் சேர்ந்து பண்ணிருப்பாங்கன்றீங்களா? சரி, நான் உங்களுக்கு வேணா இன்னொரு குழு தாரேன். சரியா? கொடுத்தவங்க மொத்தமா நாலு பேரு, தலை ஒரு ஆள், அவருக்கு கீழே நாலு பேர் இயங்கினோம். யாரா இருக்கீங்க சொல்லுங்க.
அவதான் ம- மகனும் ம பொம்பளை பிள்ளைகளும் மகள் மகளும்
மகனும் பொம்பளை பிள்ளைகளுமா? மகனும் மகளுமா? இல்ல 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 என்றால் சரி, அவங்களோட மூன்று பேர் பேரும் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணும் என்றால், சரியா, கே எஸ் எஸ் மூன்று பேர் பேருமே இப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுது.
மகள் மேல்
கே ஒரு ஆள்ட பேர், எஸ் ஒரு ஆள்ட பேர், எஸ் இன்னொரு ஆள்ட பேர். அவங்களுக்கு அவங்கள படைச்ச ஒரு ஆள் இருக்கு, அவங்களோட பேர் வீர தோங்குது. இதுக்கு முக்கியமான காரணமான பேரும் வந்து முக்கியமான பேர்லாம் துவங்குது. கண்டுபிடிச்சிட்டீங்களா? இல்ல. சரி பாவம், நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ள விரும்ப இல்லை, ஏன்னா எங்களை பாட்டெல்லாம் பாடணும் சரியா?
சிக்க சிக்க
அதனால நான் யார் என்று சொல்லிட்டு போயிடுறேன் சரியாப்பா?
ம் ஓ
ரைட். யார் என்று சொன்னால் கிருஜன், சனோஜினி, சாருஜன். யார் இவ்வளவு பேர் நான் சொன்ன பெரியாக்கள் சொல்லி இவையெல்லாம் சரியா?
பேர பிள்ளை
அதே மாதிரி அவங்கள படைச்சதாரு விஜி மருமகள் என்ன? ஆ, அவங்க தான் மூன்று பேரும் ப்ரொடியூஸ் பண்ணது. ஆ, அப்ப அவங்க தான் இந்த வேலையெல்லாம் பார்த்தது. சரி, அதுக்கு துணை இருந்ததா தெரியுமா? யாரா இருக்கும்? உங்களுடைய பெடிய.
சரி
சரி, ஓகே. அப்ப ஹாப்பியாப்பா?
ஹாப்பி.
எதிர்பார்க்கல என்ன? சரி, அவங்க இந்த இடத்துல இல்ல தானே, ஆ, அதனால தான் இல்ல ரொம்ப மிஸ் பண்றேன் என்று சொல்லி தான் இந்த மாதிரி எல்லாம் காரியம் பண்ணாங்க, உங்களை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்க சொன்னாங்க. ஹாப்பியா?
சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, என்ன சொல்ல போறீங்க?
என்ன அவையும் எங்களை போல நீண்ட காலம் வாழணும்.
நீண்ட காலம் வாழணும், ஹாப்பியா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், இந்த மாதிரி நிறைய பிள்ளைகளை பெற வேணும்.
வாழ் ஆ அளவு அளவு தான்
மூணு தானே ஆ சரி, ஓகே, சூப்பர். ரைட். இப்ப உங்களுடைய ஆக்கள் வந்து பன்னெண்டு பிள்ளை பெத்த வேணும். அப்ப ஒன்னும் சொல்ல இல்லை. நீங்களும் ஒரு ஏழு பிள்ளை பெத்தீங்க, அப்பயும் ஒன்னும் சொல்ல இல்லை. ஆனா பெடியன் மட்டும் மூன்று பிள்ளை நிப்பாட்டணுமோ?
இல்லை, இனி கஷ்டம்.
எனி கஷ்டம் பாத்தீங்களே, அப்பருக்கு தெரியும்.
அப்போ பன்னெண்டு பிள்ளைகளையும் வளர்க்கலாம். இப்போ ரெண்டு வச்சிருக்கல, அதில் பன்னெண்டா இருத்தி விட்டா அப்படியே இருப்பாங்க.
ஆ, இப்ப கொஞ்சம் குழப்படியு. சரி, ஓகே. அப்ப வாழ்க்கையினுடைய அர்த்தங்கள் புரிந்து வாழ்க்கையை அனுபவிக்கணும், வாழ்க்கையை வாழ வேணும். உங்களை பார்த்ததுல பேரானந்தம். எங்கட அப்பப்பாக்கு வந்து பல் இருக்கு, அப்பா அம்மாக்கு தான் பல் இல்லை, இங்க மாறி.
மாறி
சரி, வெத்தலை சாப்பிட்டு நீங்களோ அந்த வேலையில் அப்ப ஏன் பல்லெல்லாம் கொட்டினது?
சரி, அந்த வேலை உண்டு. நல்ல பழக்கம் நல்ல பழக்கங்கள் இல்லை. ஆமிக்காரன் அடிச்சு
ஆமிக்காரன் அடிச்சோம். பேரை சொல்லப்பா இன்றைக்கு நான் போறேன் எல்லாரையும்
இந்தியா இந்தியன் ஆமி அடிக்க வந்தான், ஸ்ரீலங்கா ஆமி அடிச்சு.
பேரை சொல்லப்பா நீ இன்றைக்கு ஆகல போடுறேன் நான் இன்றைக்கு.
யார்? சரி, அவங்கள இந்தியாவில் இருக்காங்க, இந்தியா
இத்தனைக்கு மண்டே போட்டிருப்பான், ஏன்னா பண்ண பாவம் அப்படி. சரி, ஓகே, மகிழ்ச்சி உங்களை பார்த்ததுல. மீண்டும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்பருக்கு வர்ற வரக்கூடிய அந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இரண்டு பேரும் இன்னும் நிறைய நாள் ஒற்றுமையா நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வாழ்த்துறோம். ஹாப்பி தானே?
ஹாப்பி.
விடைபெறட்டுமா? ரைட். எங்களோட சார்பாக நாங்கள் இருக்க ஹாப்பி பர்த்டே பிள்ளை பாடிடுவோம். இங்க இருக்கிற எல்லாரும் பாட போறீங்க, அப்பதான் கொத்துடுவாங்க. ரெடியா? Okay, three two one. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அப்பா அம்மா, happy birthday to you.
நான் பாடுற பாட்டுல இந்த வரியெல்லாம் இல்லையே பவளாகலாம். சரி, ஓகே, ரைட். நாங்க ஒரு நாலஞ்சு போட்டு எடுத்துருமா? ஏய் அண்ணே, ஒரு பாட்டு தரப்பட வாரம் நடக்குது.
அதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ஏ மச்சுன்னு மச்சுன்னு மச்சுன்னுடா, இந்த லைலா மச்சுன்னுடா, இவன் காதல் போல் கஜினிடா, இவன் பார்த்தா சொன்ன ரஜினிடா. ஹே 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 வயிற்றுல போட்டு வயிற்றுல கோலி போகுது. அந்த சிங்காரி கொஞ்சி கொஞ்சி வாராளே குறுக்கு போட்டு சிங்காரி, மாம்பழம் மாம்பழம் என்னாலே ஏ மருவாணி முங்கோவா பிமுக்கு போல வந்தாளே.